Siragadikka Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா கிட்ட ரோகிணி போயிட்டு, நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல மீனான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ண நான் அப்படி நான் என்ன பண்ணேன் எனக்கு எதுவும் தெரியல. இல்லை இந்த விஷயத்த நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன் தானே, அதே மீறி நீங்கள் ஸ்ருதி கிட்ட சொல்லியிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் உங்ககிட்ட தெளிவாக தானே சொன்னேன். ஆன்ட்டி என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காங்க, இப்படிப்பட்ட நேரத்தில் அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா அதை வச்சு என்கிட்ட கொஞ்சம் அன்பாக பாசமாக அவங்க நடந்துப்பாங்க, அதை தானே உங்களுக்கு நான் மீன் பண்ணேன், ஏங்க நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு புரியல, இல்லை இந்த ஆர்டர் பேசினதே வந்து ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்ல தான், அப்போ பக்கத்தில் ஸ்ருதியும் இருந்தா அந்த விஷயத்த நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலை? ஒருவேளை ஸ்ருதி மட்டும் ஆன்ட்டி கிட்ட சொன்னால் இது தேவையில்லாத பிரச்சனையை தானே வரும். நான் ஸ்ருதி கிட்ட சொன்னால் அதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, நான் கண்டிப்பாக இப்போவே ஆன்ட்டி கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களாவே போயிட்டு வாலண்டரியாக அந்த விஷயத்தை பற்றி பேசுவாங்க. இது எனக்கு தேவையில்லாத வேலை, அதனால தான் நான் சொல்கிறேன்னு சொன்னதும் சரி இவ்வளோ சொல்கிறீங்க, அதனால வேணும்னா நான் வந்து ஸ்ருதி கிட்ட பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போகிறாங்க. உடனே யோசிக்கிறாங்க ரோகிணி, இதெல்லாம் என் தலை எழுத்து, இவகிட்டெல்லாம் வந்து கெஞ்ச வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி ரோகிணி கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.